வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த பிருகு நந்தி நாடியில வந்து டிகிரி போட்டு நான் வந்து இது வரைக்கும் பாடங்கள்ல சொல்லியிருக்கேன். டிகிரி வைஸா பார்க்கும்போது தான் ஆர்ஜிராவ் முறையில வந்து நமக்கு வந்து எதை முன்னே தொடர்பு கொள்கிறது, பின்னே எதை தொடர்பு கொள்கிறது, பலன்களை கரெக்டாக நம்ம கூற முடியும் என்பது ஒரு விதிமுறை. இப்போ பாரம்பரிய சோதிடத்துல வந்து வெறும் கட்டத்துல கிரகங்களை அடைத்திருப்பார்கள். பாதாச்சாரத்தை தனி ஒரு பேஜியில் வந்து அதை குறிச்சிருப்பாங்க, எத்தனாவது பாதத்துல இருக்கு ஒரு கிரகம்னு சொல்லி. நம்ம எப்படி பண்ணலாம்? இப்போ எதுக்கு இதை சொல்லுகிறேன் அப்படின்னா, சில நண்பர்கள் வந்து என்னிடம் போன் பண்ணி, ஐயா இப்போ டிகிரி வைஸா சொல்லுதீங்க, எனக்கு வந்து கம்ப்யூட்டர் கிடையாது, கம்ப்யூட்டர் இருந்தா கூட அதுல சாஃப்ட்வேர் போடுறதுக்கு வந்து 12,000 ரூபா, 8,000 ரூபா, 9,000 ரூபா கேட்காங்க. எனக்கு அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை. டிகிரி போடாம ஒவ்வொரு ட்ரிப்பும் வெளியே கொண்டு கம்ப்யூட்டர்ல போட்டு கொண்டு வந்துருக்கு. பாரம்பரிய சோதத்தில் உள்ள சாதாரண ஜாதகத்தை ஓரளவுக்கு பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டார்கள். நிச்சயமாக பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்தினால் இப்ப இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இதை நான் அந்த வீடியோ மூலமாக விளக்குகிறேன், கொஞ்சம் வாருங்கள். இப்போ நம்ம பாரம்பரிய சோதத்துல பாத்தீங்கன்னா வெறும் கட்டத்துல கிரகம் மட்டும்தான் இருக்கும். பாதாச்சாரம் வந்து இன்னொரு பேச்சு, பின் பேச்சிலே முன் பேச்சிலே குறித்திருப்பார்கள். இப்ப பாருங்க, நாடி சோதிடத்தை நம்ம வந்து எந்த கிரகம் முன்னை தொடர்பு கொள்கிறது, இரண்டாவது எதை தொடர்பு கொள்கிறது என்று பார்ப்பதற்கு இந்த பாதாச்சாரம், நட்சத்திர பாதாச்சாரத்தை வச்சு நாம் கண்டுபிடித்து விடலாம். அதே ஜாதகத்தை வச்சு நம்ம பார்க்கலாம். முதலில் ஒரு பேப்பர் எடுத்துக்கொண்டு கட்டங்களை போட்டு கிரகங்களை குறித்து கொண்டு மறு பேஜில குறித்திருக்கும் அந்த நட்சத்திர பாதங்களை அந்தந்த கிரகத்துக்கு நேராக குறித்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த கட்டத்தில் இருக்கிறது அல்லவா, சூரியன் மேசத்தில் பரணியில் 2 இருக்கிறார். அதே மாதிரி 9 கிரகங்களுக்கும் அந்த கட்டத்துல குறிச்சு அந்த கிரகத்துக்கு நேரா அந்த பாதாச்சாரத்தை குறிச்சிருக்க. இப்போ வந்து நீங்க பார்க்கலாம் ஈஸியா. இப்போ சூரியன் வந்து மேசத்துல பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்கிறார். சிம்மத்துல குரு மகம் 2ல் இருக்கிறார். சனி வந்து பூரம் 3ல் இருக்கிறார். செவ்வாய் உத்தரம் 1ல் இருக்குது. இப்படி போட்டிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். இப்ப சூரியன் 5வது இடமாக தொடர்பு கொள்ள போகின்றது என்று வைத்துக் கொள்வோம். அங்க 3 கிரகம் இருக்கு, குரு, சனி, செவ்வாய். இதுக்கு நம்ம பாதாச்சாரத்தையும் போடல, டிகிரியும் போடல. அப்படிங்கும்போது நாடி விதிப்படி இந்த சூரியன் வந்து முதல்ல எதை தொடும், ரெண்டாவது எதை தொடும் என்பது ஒரு வித்தியாசமான ஒரு கணிப்பா நமக்கு வந்து ஆகிவிடும். ஆகையால் இதை கொஞ்சம் சரி பண்ணுவதற்கு இந்த முறையை நீங்கள் பாருங்க, கரெக்டா இருக்கும். இது டிகிரி போட்டு பார்க்குற முறை மாதிரியே ஒத்து வரும். இதை நீங்க செக் பண்ணி பாருங்க. அதாவது இப்ப பாருங்க, சூரியன் 1வது இடத்துல எப்படி தொடர்பு கொள்ளுது, 5வது இடத்துல எப்படி தொடர்பு கொள்ளுது அப்படின்னு மாத்திரம் நான் ஒரு சாம்பிளுக்கு சொல்லுவேன், ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுதேன். அதாவது சூரியன் பரணி 2 அப்படிங்கும்போது ஒரு கட்டத்துக்கு 9 பாவங்கள் இருக்கின்றது. நட்சத்திரம் பாவங்கள் 9 இருக்கின்றது. 30 டிகிரி, டிகிரி வந்து 30. இப்போ டிகிரி நமக்கு தேவையில்லை, டிகிரி வந்து இல்லாதனாலதான் நம்ம இந்த முறையில போறோம். அப்போ சூரியன் பரணி 2ல இருந்தா அது எத்தனாவது பாகையில் இருக்கின்றது என்று நாம் பார்க்க வேண்டும். இது வந்து அஸ்வதி 4, பரணி 2, அப்ப 4 2 6, 6வது பாகையில வந்து இந்த சூரிய புள்ளி விழுந்திருக்கு. சரிதானா? இப்போ அந்த சூரியன் ரிஷபத்துல வந்து அதே 6வது புள்ளியில முடியும் போது அதுக்கு இடைப்பட்ட அந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அதை தொட்டு கொண்டு போகும், அதுதான் தொடர்பு கொண்டு போகும். அப்ப அதுக்கு 1வது இடமாகிய 6வது புள்ளியில இருந்து ரிஷப 6வது புள்ளி வரைக்கும் அது 1வது பாகை. அந்த 1ஆம் பாவம் அதுக்கு உரியது. அதுக்கு எடை அந்த 1வது உள்ள ரிஷபத்திலையும் அந்த 6ஆம் பாகத்துக்கு ஆறாம் பாகத்திற்கு உள்ள இல்ல மேசத்துல அந்த 6ஆம் பாகத்துக்கு மேல ஏதாவது ஒரு கிரகங்கள் அடுக்கடுக்கா பாதாச்சாரத்தில் இருந்தால் அதை தொடர்பு 1 by 1 தொடர்ந்து தொடர்பு கொண்டு அது பலனை தரும். இது புரிந்திருக்குன்னு நினைக்கின்றேன். அதனால இப்ப 5வது பாகம் என்பது எப்படி இருந்தா அதே சூரியனை வந்து 6வது பாகத்துல சிம்மத்துல தூக்கி வைங்க. அப்ப 6வது பாகம் வந்து எங்க வருது அப்படின்னா மகம் வந்து 4, பூரம் 2, மகம் 4 பூரம் 2. அப்ப 6வது புள்ளி வந்து எங்க உழுதுன்னா பூரம் 2வது பாகத்துல உழுது. இப்போ பூர 2வது பாகத்துல இருந்து கன்னில கஸ்தம் 3வது பாகம் வரைக்கும் அந்த அந்த 5வது இடம் அதுக்கு வந்து கிடைச்சிருது. இதுக்குள்ள என்ன கிரகங்கள் வந்து இதை சந்திக்கு அப்படின்னு பார்த்தா, இப்போ 5வது இடத்துல பாருங்க, குரு வந்து அவுட் ஆயிட்டு, குருவை பார்க்க முடியல சூரியன். ஏன்னா குருவை கடந்துதான் பூரம் 2ல உட்கார்ந்து இருக்குது, அப்படிதானே? அப்படிங்கும்போது அது முதல்ல இதை சந்திக்கும், சனியை சந்திக்கும், ரெண்டாவது செவ்வாயை சந்திக்கும். இப்ப கரெக்டா வந்துட்டா? இவ்வளவுதான் சார். இதுக்கிடையில அந்த கன்னில 6வது பாகைக்குள்ள இன்னொரு கிரகம் இருந்தா அது 3வதாக சந்திக்கும். இவ்வளவுதான் சார். அப்ப இது குரு சந்திக்கலை, 5வது பார்வையாக குருவை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இது நம்ம பாதாச்சரத்தை போட்டதுனால நமக்கு தெரிந்தது. இல்ல டிகிரி போட்டாலும் தெரிந்துவிடும். இது ரெண்டுமே இல்லைன்னு வைங்க, பொதுவா அந்த கட்டத்துல இருந்து இருந்து 5வது இடத்துல சூரியன் சம்பந்தப்படுகிறான், சூரியன் சேர்ந்திருக்கிறான்னு சொல்லி பலன் சொன்னா அது சதி வராது. இப்போ இது வந்து ஒரு விதிமுறை. இன்னொரு ஒரு சிக்கல் வந்து இதுல கொஞ்சம் இருக்கு, அதை நீங்க திறமையில தான் அதை பார்க்கணும். இது ஒரு முறை. இப்போ ஒரே பாதத்துல, அதாவது இப்போ குருவும் சனியுமே குருவும் சனியுமே பூர 3ல இருக்கான்னு வைங்க. அப்ப குருவையும் பார்க்கும் சனியும் பார்க்கும், அப்படிதானே? இது ஒரு தான் சிக்கல். இது எப்படி நீக்க வேணும் என்பது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுதான், நீங்க அதை படிச்சிருங்க. இப்ப குரு வந்து பூரம் 3ல இருக்காரு, சனியும் பூரம் 3ல இருக்காரு. ரெண்டு ஒரே பாதத்துல இருக்கும்போது நம்ம டிகிரியா இருந்தா நமக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தள்ளி வச்சு பார்த்து எடுத்துக்கலாம். பாதாச்சாரத்துல இருக்கும்போது நீங்க எப்படி பார்ப்பீங்க அப்படின்னா பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அம்சத்துல பார்த்தாலும் ஒரே மாதிரி அம்சத்துல தான் அது அங்க விழும். இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, சூரியன் சொல்லக்கூடிய அந்த ஜாதகருக்கு சூரியன் சொல்லக்கூடிய தகப்பனார், அதாவது தகப்பனார் பிதா, அதாவது தகப்பனாராகிய சூரியன் இந்த குருவையோ சனியோ யாரையாவது ஒரு ஆளை முதலில் தொடுவார். அப்ப இதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, சூரியன் வந்து குருவை தொட்டாருன்னா அந்த அவர் தகப்பனார் ரொம்ப ஆன்மீக லைன்லயும் பயபக்தியோட ரொம்ப நல்ல மனுஷனாக அமைதியா பேசக்கூடிய ஒரு மனிதராகவும் தப்பு தண்டா செய்யாத ஒரு நற்குணம் உள்ள மனிதராகவும் அந்த தகப்பனார் இருப்பார். சரி, குருவை முதல்ல தொடல, சனியை முதல்ல தொடணும் வைங்க. அப்போ வந்து தகப்பனார் வந்து ஒரு அடிமை தொழில் பண்ணதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த சனிங்கிறது வந்து என்னன்னா ரொம்ப ஒரு தொழில் ரீதியான சில கஷ்டங்களை கொடுக்கறதுக்கு அந்த சனி வந்து இவருக்கு வந்து அந்த கஷ்டம் கொடுக்கணும். ஏன்னா செவ்வாய் அடுத்திருப்பதால், பகை கிரகனாக செவ்வாய் அடுத்திருப்பதால் அந்த தொழிலை வந்து தகப்பனார் கரெக்டா கொடுக்க முடியாது. தொழில ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாரு, தொழில் மாறி மாறி செஞ்சுட்டு இருப்பாரு. இந்த ரெண்டு கேரக்டர்ல அவருக்கு எது ஒர்க் பண்ணுதுன்னு பார்த்துட்டா அப்ப அந்த கிரகம் தான் முதல்ல தொடர்பு கொள்ளது அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துட்டு நம்ம அந்த பலனை தொடர்ந்து சொல்லலாம். இதுதான் நண்பர்களே ஒரு வழிமுறை. டிகிரியே இல்லாம பாதாச்சாரத்தை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு முறையை இந்த முறையில நீங்க பாருங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். எந்த சாஃப்ட்வேரும் தேவையில்லை. நம்ம பாரம்பரியில் உள்ள அத்தனை ஜாதகத்தையுமே கட்டம் போட்டு வச்சிருப்பார்கள். வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் எல்லாத்தையும் இந்த முறையில் பார்த்தீங்கன்னா நாடி சோதரத்தில் பலன் சொல்வதற்கு ஒரு வாய்ப்புகள் இருப்பது என்பதை நான் இந்த பாடத்தின் மூலமாக முடித்து அடுத்த ஒரு விஷயத்தில் நான் உங்களை சந்திக்கின்றேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.